வணக்கம். நேற்று உத்தரப்பிரதேசத்துல ஒரு மிக மோசமான ஒரு கோர சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி பேசணும்னு தான் இந்த வீடியோ. நிறைய விபத்துக்கள், கொலை, கொள்ளை, இயற்கை பேரழிவுகள் என்று பல சம்பவங்கள் உலகத்துல நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா எங்கெல்லாம் நம்மால நம்மளை தற்காத்து கொள்ள முடியுமோ, எங்கெல்லாம் நமக்கு விழிப்புணர்வு தேவையோ, அந்த விழிப்புணர்வு இருந்திருந்தால் நம்மால் அந்த விபத்திலிருந்து தப்பித்து இருக்கலாமோ, அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளைத்தான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். சில நிகழ்வுகள் நம்மால் தடுக்க முடியாது, எதிர்பார்க்கவும் முடியாது. இப்போ ஒரு டெரரிஸ்ட் வந்து ஒரு கோயில் அட்டாக் பண்ணுறான்னா அதை நம்மளால் எதிர்பார்க்க முடியாது, அது நம்ம கையில் கிடையாது. ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற நேற்று நடந்த இந்த கோர சம்பவத்திலிருந்து நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருந்தால் நிச்சயம் நம் மக்கள் இதிலிருந்து தப்பித்திருக்கலாம், உயிர் பிழைத்திருக்கலாம். இது போன்ற நிகழ்வுகள் நடப்பது இது முதல் தடவை அல்ல. இது போன்ற நிகழ்வுகள் பல தடவை நடந்திருக்கிறது. பல உயிர் சேதங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. சரி, அது என்ன நிகழ்வு, என்னதான் நடந்தது, வாங்க பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்துல ஹத்ராஸ் என்ற மாவட்டத்துல புல்ராய் என்ற கிராமத்தின் அருகில் நேற்று ஒரு ஆன்மீக கூட்டம் சொற்பொழிவு நடந்திருக்கு. இதை ஏற்பாடு பண்ணவங்க யாருன்னா மானவ் மங்கள் மிலன் சத்பவனா சமகம் என்ற கமிட்டியை சேர்ந்த ஆன்மீக அமைப்பினர். இதுல வந்து பேசினவர் உத்தரப்பிரதேசத்துல மிகவும் ஃபேமஸான bole baba என்ற ஒரு ஆன்மீக குரு. இந்த கூட்டத்திற்கு இந்த போலே பாபாவுடைய சொற்பொழிவை, ஆன்மீக சொற்பொழிவை கேட்பதற்காக அந்த கிராமம் மட்டுமல்ல, பல அருகில் உள்ள கிராமங்களிலிருந்தும் பல இடங்களிலிருந்தும் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் என்று பல பேர் இந்த கூட்டத்திற்கு வந்திருந்தார்கள். இந்த சொற்பொழிவு நடந்து முடிந்த பின்னர் பெரும் கூட்டத்தினர் அங்கிருந்து கலைந்தனர். வீட்டிற்கு திரும்பும் ஆவலில் ஒருவரை ஒருவர் முந்தி அடித்துக்கொண்டு வெளியேற முற்பட்டனர். அப்பொழுது அங்கு நெரிசல் ஏற்பட்டு சிலர் சிலர் மேல் ஏறி முன்னால் செல்ல முற்பட்டனர். அதனால் சிறுவர்களும் சிறுமிகளும் பெண்களும் தவறி கீழே விழுந்தனர். அவர்கள் மீது பின்னால் வந்தவர்கள் ஏறி முன்னால் சென்றனர். இதில் பல பேர் உடல் நசுங்கி மிகவும் துயரத்திற்கும் உபாதைக்கும் ஆளாகினர். அது மட்டுமல்லாமல் மூச்சு திணறல் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கிறது. கூட்ட நெரிசல் அதிகமாக அதிகமாக ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து நசுங்கியும் மூச்சு விட முடியாமலும் பாரம் தாங்க முடியாமலும் பலர் உயிரிழந்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட 116 பேர் இறந்திருக்கின்றனர். பல பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. இவ்வளவு ஒரு பெரும் கூட்டத்திற்கிடையே மக்கள் சென்று மாட்ட வேண்டுமா என்பதுதான் ஒரு பெரும் கேள்வி. இன்னொன்று, நம் மக்களிடம் பொறுமையும் ஒழுக்கமும் இல்லை. அதை நாம் என்று ஏற்படுத்திக் கொள்கிறோமோ அன்றுதான் இது போன்ற விபத்துக்கள் எல்லாம் தவிர்க்கப்படும். இதே ஜப்பான்ல இத்தனை ஆயிரம் பேர் கூடினாலும் அங்கே எந்த பிரச்சனையும் என்னைக்குமே வந்ததில்லை. ஏன்னா அவங்க ஒழுக்கத்தின் உச்சத்தில் இருப்பவர்கள். வரிசையா போகணும்னா வரிசையா தான் போவாங்க. முண்டி அடித்துக்கொண்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு நம்மால் எந்த சிரமமும் ஏற்படக்கூடாது என்ற எண்ணம் உடையவர்கள். அந்த எண்ணம் மட்டும் இருந்துட்டா போதும். பொறுமையும் நம்மால மற்றவங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்ற எண்ணம் இருந்தா இந்த மாதிரி கூட்டங்கள்ல பொறுமையை கடைபிடித்து ஒழுங்காக ஒருவர் பின் ஒருவர் வெளியேறினால் இந்த மாதிரிலாம் நடக்காது. ஆனால் அந்த குணம், அந்த பொறுமை, அந்த ஒழுக்கம் நம் மக்களிடையே அறவே இல்லை. அதனால தான் நாம பல மாநிலங்களை இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை நாம் நிறைய பார்த்து வந்திருக்கிறோம். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இல்லைங்க, நாங்கள் கரெக்டாக தான் இருந்தோம், நாங்கள் பொறுமையாக தான் இருந்தோம், ஆனால் இது நிகழ்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி ஒரு பெரும் திரளான கூட்டம் மக்கள் வந்து சேர்ற ஒரு இடத்துல போறது பாதுகாப்பானதா நீங்க யோசிக்கணும். எந்த சாமியாரும் ஏன் எந்த கடவுளும் கூட நம் உயிரை காப்பாற்ற மாட்டார்கள். ஏனென்றால் கடவுள் மேல் நாம் 100% நம்பிக்கை வைப்பது கிடையாது. அதே போல் 100% தன்னலமற்ற நல்லவர்களாக நாம் வாழ்வதும் கிடையாது. அதுக்கப்புறம் கடவுள் என்னை காப்பாற்றுவாருன்னு நம்புறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதனால நீங்க புத்திசாலித்தனமாக ஜாக்கிரதையாக இருந்தாலொழிய உங்கள் உயிரை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களில் யோசிங்க. ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த இடத்த பற்றியும் அங்கு நிகழப்போகும் நிகழ்வை பற்றியும் அங்கு வரப்போகும் கூட்டத்தின் எண்ணிக்கை பற்றியும் யோசித்து அந்த இடம், அந்த நிகழ்ச்சி நமக்கு பாதுகாப்பானதாக இருக்குமா என்று யோசியுங்கள். பிறகு செல்லுங்கள். இல்லை போயிட்டீங்க, எதிர்பாராத விதமாக அங்கு ஒரு நல்ல சுமூகமான ஒரு நிலை இல்லை, உங்களுக்கு ஏதோ சந்தேகமாக படுது, என்றால் நீங்கள் திரும்பி வந்துடுங்க, தப்பே இல்லை, உயிர் தான் முக்கியம். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு அத்திவரதர். 40 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வெளியே அந்த அத்திவரதரை எடுத்து வச்சு அது ஒரு 40 நாளோ இல்லை ஒரு 2 மாதமோ வழிபாட்டுக்காக வெளியில் எடுத்து வைப்பாங்க இல்லையா அந்த அத்திவரதருடைய சிலையை. அதற்கு பல லட்சம் பேர் போய் பார்த்தார்கள். அதில் நெருக்கடியில் இதே போல நெரிசலில் சிக்கி சிலர் இறந்தார்கள். இதை கேள்விப்பட்ட நான் அந்த இடத்திற்கு போய் அத்திவரதரை தரிசிப்பதையே நான் தவிர்த்து விட்டேன். என் மனைவி எவ்வளவோ கேட்டும் நான் அழைத்து போகவில்லை. ஏனென்றால் நம் உயிரும் பாதுகாப்பும் தான் முக்கியம். அதுபோல் நீங்கள் யோசித்து செயல்படுங்கள். உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.